இப்போ எஸ்எம்எஸ் வரணும் வைக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இன்கமிங் எஸ்எம்எஸ் வரணும்னா திருப்பி வந்தாக்க சத்தமும் போடுவாங்க, இவங்க ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பி விட்ருவாங்க, அதுலேருந்து ஃபைனும் வரும் நமக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா மக்தபா போங்க, மக்தபா போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியில் உட்காந்துருக்கேன். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே அவங்க பெரிய ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க மகனை கொண்டு போய் ஸ்கூலில் விடணுமா, அதனால் இப்போ நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். இப்போ வந்துடுவாப்பில், வந்தோடனே நம்ம கொண்டு போய் விட்டு வந்துடுவோம். விட்டுட்டு வந்துட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பையனை கொண்டு போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு நம்ம வந்து வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வண்டிக்கு நேற்று காலைல போட்டோம் இல்லையா பெட்ரோலு, இப்போ வெயில் அடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெட்ரோல் அந்த ஏசி அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால பெட்ரோல் வந்து அதிகமாக சீக்கிரம் டக்குன்னு காலியாகுது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போவும் போய் நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட தான் போய்கிட்டு இருக்கிறோம். வண்டியில் பெட்ரோல் போட்டு வந்துடும். ஏன்னா திடீர்னு இவங்க, ஏன்னா நம்ம ஆட்களை பற்றி தான் சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து வாசலில் வந்து நின்றுட்டு தான் நம்மளை தட்டி வெளியே போகணும்னு சொல்லுவாங்க. அதனால் அப்புறம் அவங்கள வச்சுக்கிட்டு பெட்ரோல் போட முடியாது. இப்போ போய் பெட்ரோலை போட்டு நிப்பாட்டிடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு இன்றைக்கி ரெடியாக வந்திருக்கு. கம்பங்கஞ்சி கம்பங்கஞ்சி அந்த வெங்காயம் மோர்லாம் போட்டு மிக்சியில் அடித்து கொண்டு வந்திருக்காப்புல. மிக்சியில் அடிச்சியா கரைச்சியா? கரைச்சிது, கையை வச்சு கரைச்சி கரைச்சி கொண்டு வந்திருக்காப்புல. அதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கடை வந்து மீன் கூட்டு, இந்த டூனா மீன் இருக்கு இல்லையா, அதில் வந்து கூட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. இதுதான் நமக்கு இன்றைக்கி காலைல சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அவங்க இந்தோனேசியா எங்கேயோ கடைக்கு போகணும்னு சொன்னாங்க, ஆஸ்பத்திரி போகணும்னு சொன்னாங்களாம். அவங்கள கூப்பிட்டு ஆஸ்பத்திரி போகணும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கிளம்பியாச்சு. அவங்க இந்தோனேசியா வந்துட்டாங்க. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம். அவங்கள கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க எப்போ வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வேறு ஏதோ ஜாமான் அங்கே ஏதோ போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. இதுதான் இது முஸ்தஸ்பா இமாம் பார்த்தவங்க, ஜாமா இமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாமா இமாம்னா ஜாமான்னா காலேஜ், ஜாமா இமாம் காலேஜ். அந்த காலேஜுக்குள்ளேயே இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இங்கே தான் இந்தோனேசியாமா எப்போவுமே வருவாங்க. இது வந்து எங்கள் ஓனர் இங்கே வேலை பார்த்ததுனால அவங்களுக்கு இந்தோனேசியாமாவுக்கு வந்து இங்கே வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ஓகே, ஏன்னா அவங்க வந்து ஓனரோட கஃபில் பேரில் இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு மட்டும் இங்கே ஃப்ரீ. இப்போ நம்மளுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு கொடுமையாகி போச்சு. என்ன காரணம்னா நம்மளை எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகா பேரில் எடுத்துட்டாங்க. சரியா, அவங்க அதாவது பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த பெரிய பொண்ணு மகா அவங்க பேரில் வந்ததுனால நம்மளுக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் காமிக்க முடியாமல் போயிட்டு. இதே நம்ம ஓனர் பேர்லேயே வந்திருந்தோம்னா நம்மளுக்கும் இந்த ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருந்துருக்கலாம். நமக்கு அது முடியாமல் போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே போயிருக்காங்க, வரட்டும். வந்ததுக்கப்புறம் வேறு எங்கே போகிறாங்க அப்படின்ட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த இந்தோனேசியாவை கூப்பிட்டு போனோம் இல்லையா, கூப்பிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காமிக்க முடியல, அவங்களால ஹாஸ்பிட்டலில் வந்து காமிக்க முடியல. ஏன்னா அப்பாயின்மெண்ட் போடாமல் காமிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு இப்போ வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டு வந்திருக்கோம். அநேகமாக இருபத்தி அஞ்சாந்தேதி தான் இவங்களுக்கு வந்து திருப்பி எங்கே திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற மாதிரி ஆகிட்டு. இப்போ நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டு வந்தாச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆலக்கைஃபுக்கில் கொஞ்சம் ஜாமான் வாங்கணுமா, அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆலக்கைஃபு போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு நம்ம வீட்டுக்கு ஓனர் வீட்டுக்கு தேவையுள்ள ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். இப்போ ஓப்பனில் இருக்கா இல்லையான்னு தெரியல. மணி எத்தனை? மணி பத்து. ஓப்பனில் தான் இருக்குது. வந்துட்டோம் நம்ம ஆலக்கைஃபுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க மகனை சின்ன பையனை வந்து கூப்பிட்டு வந்து அந்த விளாட்றதுக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க பார்த்துவாங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டா பக்கத்தில் இருக்குது. ஏன்னா நான் அப்படியே கொண்டு வந்து விட்டுட்டு வந்துட்டேன் விட்டுட்டு வந்துட்டேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் எனக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும், நீ இருக்கியா அப்படின்னாங்க. நான் வந்து சொன்னேன், அங்கே வெயில் செமையாக இருந்துச்சு, அங்கே நிற்கிறதுக்கே இடம் இல்லை. அதான் நான் சொன்னேன், இல்லை நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னேன். அப்படியா சரின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. ஆனால் நான் கால் மணி நேரத்தில் வந்துடுவாங்கன்னு பார்த்தா அரை மணி நேரம் ஆகிட்டு இப்போ தான் ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்து இந்த மாதிரி எனக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டோம், அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இருக்கு பாருங்க, ரைட் சைடில் தெரியுதா, அதான் அந்த விளாட்டு கடை. இப்போ அங்கே நிற்பாங்க, நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் பழையது. ஓகே, பழைய நேற்று உள்ள பழைய சோறு. இது வந்து இப்போ ரெடி பண்ண முட்டை பொரியல். அது போக பார்த்திங்கன்னா வத்தல் இருக்குது, வத்தல்லாம் இப்போ பொரிச்சது, கொஞ்சம் சாலட் இருக்குது. இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. அந்த பொண்ணை கொண்டு வந்து அவங்க பெரிய பொண்ணை கொண்டு வந்து வீட்டில் விட்டாச்சு, அவங்க உள்ளே போயிட்டாங்க. நான் சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்தப்பல என்ன வேலை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம காலேஜுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு இப்போ லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தா தவா மெடிக்கலுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த இல்லையா தவா ஃபார்மசி ரைட் சைடில் இருக்கு பாருங்கள், இங்கே தான் அனுப்பியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு ஏதோ மருந்து வேணுமா, ஃபோட்டோவும் அனுப்பியிருக்காங்க என்ன வேணும் அப்படிங்கிறத. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்தாச்சு தவா ஃபார்மசி. பார்க்கிங் இருக்குதா? பார்க்கிங் இல்லையே வண்டி விட்றதுக்கு. சரி வண்டி எங்கேயும் நிப்பாட்டிட்டு நாலு இண்டிகேட்டர் போட்டு விட்டுட்டு ஓடி போய் வேணும் வந்துடும். ஏன்னா அந்த மாதிரி போகக்கூடாது. ஏன்னா இந்த அந்த நிற்கி பார்த்தீங்களா, நமக்கு வண்டி பார்க்கிங் இல்லாமல் இந்த வண்டிகள் நிற்கி பார்த்தீங்களா. ஏன்னா இவங்க எடுக்கும்போது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக செஞ்சுவாங்க. நம்ம அங்கே நின்றுக்கிட்டு இதை வண்டி நம்ம நம்ம இப்போ விட்டுட்டு போன வண்டி நம்ம பார்க்கல, இல்லை இவங்க வர்றதுக்கு இடைஞ்சல், இப்போ இவங்களுக்கு வண்டி எடுக்கிறதுக்கு இடைஞ்சல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த கார் எடுக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த கார்லாம் நிற்கலையா, அந்த காரை எடுக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா நம்ம வண்டியை ஃபோட்டோ பிடிப்பாங்க. இந்த ஃபோட்டோ பிடிச்சி இந்த மாதிரி எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு இவங்க இதை கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நம்ம வண்டிக்கு ஃபைன் விழும். ஓகே, அதனால் எப்போவுமே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இடம் இல்லாமல் இருந்துச்சுன்னா, ஒன்று நீங்கள் உங்கள் வண்டியை நீங்கள் பார்த்துட்டே, நீங்கள் கடைக்குள்ளேயே போனாலுமே உங்கள் வண்டியை பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா திடீர்னு யாராவது எங்கள் வண்டி எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் ஓடி வந்து நீங்கள் வண்டி நவுட்டி விடணும். சரியா? இல்லை நீங்கள் கூட வண்டி இங்கே விட்டுட்டு நீங்கள் கூட அங்கே போய் உள்ளே நின்றுட்டு இருக்கீங்க, ஜாமான் எடுக்கிற போய் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னா இவங்க ஃபோட்டோ பிடிச்சிருவாங்க. வந்ததுக்காரன் நம்ம சத்தமும் போடுவாங்க, நம்ம திருப்பி வந்ததுக்கார சத்தமும் போடுவாங்க, இவங்க ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பி விட்ருவாங்க. அதுலேருந்து ஃபைனும் வரும் நமக்கு. ஓகே, அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேக்ஸிமம் நம்ம பார்க்கிங் விட்டுட்டு போகிறது, நம்ம கரெக்டாக உள்ள பார்க்கிங்கில் விட்டுட்டு போகிறது தான் நமக்கு நல்லது. பார்க்கிங் இல்லைன்னா ரொம்ப கவனமாக டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வரணும்.
யாராவது வண்டி எடுக்காங்களா வைக்காங்களா நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போயிட்டு அவங்க சொன்ன மருந்தை வாங்கிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருந்து வாங்கியாச்சு, அவங்க சொன்ன மருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா பாஸ்தா ரெடி பண்ணியிருக்காப்புல பாருங்கள். பாஸ்தா சிக்கன் அந்த அதுக்கு அது என்னது என்னமோ நிறைய போட்டிருக்காப்புல. போட்டு பாஸ்தா மாதிரி ரெடி பண்ணியிருக்காப்புல. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டுட்டு வேறு எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா மக்தபா போங்க, மக்தபா போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. மக்தபான்னா அந்த ஸ்டேஷ்னரி, ஸ்டேஷ்னரிக்கு போயிட்டு ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க மகனுக்கு எதுவும் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இதா இருக்கு இல்லையா, இந்த ரைட் சைடில் இருக்குது பாருங்கள், நபிகா புக் ஸ்டோர்னு சொல்லி. இப்போ நம்ம இங்கே தான் வந்திருக்கிறோம். வண்டியை விடுறதுக்கு இடம் இருக்கா? அந்த சைடு பார்க்கிங் இருக்குது. நம்ம வண்டியை விட்டுட்டு உள்ளே போய் ஃபோன் பண்ணி கொடுப்போம். அவங்க என்ன வாங்குறான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இந்த பேப்பர் வாங்குறதுக்கு தான் நம்மளை அனுப்பி விட்டாங்க. இந்த பேப்பர் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரியாலாம். அதனால் இதை இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் ஆகிட்டு அந்த பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு. அவங்க ரொம்ப சரியான பிஸி, சரியான கூட்டம் அங்கே க்ரௌடு. அதனால் இப்போ நம்ம இதை எடுத்தாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது நம்ம அப்துல் வந்து ஃபோன் பண்ணாப்புல. அப்துல் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து மீண்டும் தக்காட்டோடையே வாங்கிட்டு வாங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ கொஞ்ச நாளாக ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே தக்காட்டோவுக்கு வந்து. சரி இந்த ஹோட்டலை விட்டுட்டான் போல இருக்குன்னு நான் நினச்சேன். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் வாங்காமல் மேகு அந்த நம்ம அது பேர் என்ன பேத் சோர்மா அங்கே தான் வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா தக்காட்டோவுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி நம்ம தக்காட்டோ வந்திருக்கிறோம். உள்ளே போயிட்டு அவனுக்கு எப்பவும் வாங்குற சாப்பாடு வாங்கிட்டு வாரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பாடு வாங்கியாச்சு அப்துலுக்கு. வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சவுதியில் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஏர்டெல் பயனாளர்கள் இந்தியாவிற்கு வெளியே இன்டர்நேஷ்னல் ரோமிங்கில் ரூ தொண்ணூத்தெட்டு அதாவது ரூபாய் தொண்ணூத்தெட்டு பேக்கேஜ் ரீசார்ஜ் செய்யவில்லை என்றால் இன்கம்மிங் எஸ்எம்எஸ்கள் நிறுத்தப்படும். பொதுவாக வெளிநாட்டில் இருக்கும் சகோதரர்கள் பேங்க் இதர சேவைகளுக்காக ஓடிபியை எஸ்எம்எஸ் மூலம் பெற ஏர்டெல் சிம்மை வெளிநாட்டில் உபயோகிப்பது உபயோகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதாவது இவங்க என்ன இப்போ சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஏர்டெல் சிம் வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம ஊர்லேருந்து நம்ம ஏர்டெல் சிம்மை கொண்டு வந்து நம்ம இங்கே வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதாவது என்ன செய்வோம்னா அதுக்கு ரீசார்ஜ் மட்டும் பண்ணிகிட்டு இருப்போம். சரியா, மாதம் மாதம் ரீசார்ஜோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு ரீசார்ஜோ நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம்.
அது வந்து நமக்கு வந்து எப்படின்னா எஸ்எம்எஸ் வந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு எஸ்எம்எஸ் வரும், பேங்க்லேருந்து ஓடிபி டிபி எதுவும் வரணும் வந்துக்கிட்டு இருந்துச்சு இவ்வளோ நாள். ஓகே, இப்போ இது வரைக்கும் எனக்கும் அப்படி தான் அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம், வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ எஸ்எம்எஸ் வரணும் வைக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இன்கமிங் எஸ்எம்எஸ் வரணும்னா நீங்கள் அதுக்கு வந்து தனியாக நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தொண்ணூற்றெட்டு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். அதாவது ரோமிங் எஸ்எம்எஸ்க்குன்னு ரோமிங் ரோமிங் ரீசார்ஜுன்னு இருக்குது. நீங்கள் அது தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு நீங்கள் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இனிமேலாக வந்து இன் இன்கமிங் எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வரும். இப்போ நம்ம ஊருக்கு பணம் அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஊருக்கு பணம் நம்ம பேங்க்கில் சென்ட் ஆகிட்டுன்னா நமக்கு வந்து எஸ்எம்எஸ் பேங்க்லேருந்து வரும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து இவ்வளோ காசு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வரும். அது போக ஏதாவது ஓடிபி டிபி ரேஷன் கடைக்கு வைக்க ஏதாவது ஒன்று நம்ம ஊர்லேருந்து ஓடிபி டிபி வரணும்னா இந்த நம்ம இந்த சிம்முக்கு நம்ம வரணுன்னாலுமே அந்த எஸ்எம்எஸ் நமக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு இவ்வளோ நாள். இப்போ என்ன சொல்கிறாங்க, தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இனிமேல் அந்த நீ உங்களுக்கு அந்த எஸ்எம்எஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எல்லோரும் கொஞ்சம் கவனமாக வைங்க. கவனமாக வச்சுட்டு, ஏன்னா சிலவங்களுக்கு அந்த இந்த நியூஸ் தெரியுமா தெரியாதான்னு தெரில. அதனால் ஒருவேளை என்னடா நமக்கு நம்ம இவ்வளோ நாள் வந்துக்கிட்டு இருந்துச்சே மெசேஜ், இப்போ ஏன் வரல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு டவுட்டில் இருப்பீங்க. சரியா, இந்த மெசேஜ் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் அது யூஸ் ஆகும். நீங்கள் வந்து இதை வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, உங்கள் ஃபேமிலி யாராவது இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இது யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. நமக்கு இப்போ ரூமுக்குள்ளே வந்தாச்சு பார்த்துவாங்க. இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது போக நம்ம எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சவுதியில் நடக்கக்கூடிய ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவேன். ஓகே, இப்போதைக்கு அப்டேட் ஃபுல்லாகவே இந்த இதுதான், அந்த ஹஜ்ஜுக்கு வர்றவங்கள பற்றி தான் இருக்குது. அதுவுமே நம்ம ஏற்கனவே எல்லாத்தையுமே தெரியப்படுத்திட்டோம். அதாவது எப்படின்னா, அந்த விசிட் விசா கையில் வச்சுருந்தாலும் இங்கே வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது இப்போது. சரியா, இங்கே அதாவது இந்தியா நாட்டிலேருந்து மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலேருந்துமே எல்லா நாட்டில் இருந்துமே விசிட் விசா விசிட் விசா வச்சுருக்கிறவங்க சவுதிக்குள்ளே உள்ளே என்ட்ராக முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போதைக்குள்ள நியூஸு. வேறு எதுவும் அப்டேட் இருந்தால் நான் சொல்கிறேன். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.